பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் பட்டியல் வெளியாகி இருக்கு. இதுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தூத்துக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க நமக்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்து ஆதரவு தரும்படி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
பாமக பாஜக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய பத்து தொகுதிகளுக்கான பட்டியல் வெளியாகி இருக்கு. இந்த பத்து தொகுதிகளும் பாட்டாளி மக்கள் கட்சி பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறக்கூடியதற்கான வாய்ப்புகள் உள்ள தொகுதிகளாகத்தான். சிதம்பரம் இதுல இடம்பெறாதது பலருக்கும் ஏமாற்றத்தை அளிச்சிருக்கும். பாமகவுடைய கோட்டையில ஒன்றான சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில ஏன் போட்டியிட என்கின்ற கேள்வியும் எல்லாருக்கும் இருக்கும். அதை குறித்து தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கேன், அந்த காணொலியில பாருங்க. அது இல்லாமல் பாமக கடலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், ஆரணி, அரக்கோணம், தருமபுரி, சேலம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி போன்ற பத்து தொகுதிகளில் களமிறங்குறாங்க. இதில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி, நான் ஒவ்வொரு தொகுதி குறித்து அந்த முழு விவரத்தை ஒரு காணொலியாக வெளியிடுறேன். இதில் பத்து தொகுதிகளுக்கும் இயல்பாக எப்படியான வெற்றி வாய்ப்பு இருக்குது என்பதை குறித்து ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அரங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு வருஷத்துல பல முறை வந்து சென்ற தொகுதி. அந்த மக்களுடைய பிரச்சனை அத்தனைக்காகவும் குரல் கொடுத்த தொகுதி. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள்ல இருந்து மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை இதற்கு முன்பாக நம்ம சட்டமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திட்டக்குடி, நெய்வேலி, விருதாச்சலம், குறிஞ்சப்பாடி, கடலூர், பண்ருட்டி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் பாமக பலமாகவும் இருக்கு. எதிர்த்து தேமுதிகவும் காங்கிரஸும் தான் போட்டிடுறாங்க. அதனால கடலூர் நாடாளுமன்ற தொகுதி நிச்சயமாக நம்ம வெல்லக்கூடிய தொகுதியில் ஒன்றா இருக்கு. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி நம்ம சொல்லி தெரிய வேண்டியதெல்லாம், இது நம்மளுடைய கோட்டை. நிச்சயமாக பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுறோம். அதை தாண்டி நம்ம ஏதாவது சொன்னால் அதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்பீங்க. இன்னொன்று, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் மூணு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர்களாக நாமே இருக்கிறோம். மற்ற மூன்று தொகுதிகளை நம்மளுடைய ஆதரவால் இன்னைக்கு அதிமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. எதிர்த்து களமாடக்கூடிய வேட்பாளர் எல்லாமே டம்மி வேட்பாளர்கள் தான், ஒன்றும் முக்கியமான வேட்பாளர்கள் இல்லை. ஏன்னா எப்பேற்பட்ட வேட்பாளராக தான் நம்ம ஜெயிக்கிறோம். அடுத்து ஆரணி நாடாளுமன்ற தொகுதி. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் மிக முக்கியமான வேட்பாளர் ஒருத்தர் களமிறங்க இருக்கிறாரு.
கணேஷ்குமார் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு பட்டியல் வந்துடும், கணேஷ்குமார் அவர்கள் தான் போட்டியிடுவார். அந்த தொகுதிகளில் கணேஷ்குமார் அவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். ஏற்கனவே இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் நம்ம ஏற்க நாட சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறோம். பழைய வந்தவாசி தொகுதி தான் இப்போ ஆரணி தொகுதியாக இருக்குது. வந்தவாசியில் தொடர்ச்சியாக நம்ம ரெண்டு முறை வெற்றி பெற்ற தொகுதி. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் ஆரணியில் நம்ம வெற்றி பெறுவது உறுதியாக இருக்குது. கடைசி கட்டத்தில் காஞ்சிபுரம் நம்ம கைப்பற்றி இருக்கோம். காஞ்சிபுரம் தொகுதி என்பது பழைய செங்கல்பட்டு தொகுதி, பாமகவுடைய கோட்டையாக இருக்கு. இதில் ஏகமூர்த்தி தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு இருக்கிறார் என்ற ஒரே காரணத்துக்காக கருணாநிதி அவர்களுடைய சூழ்ச்சியினால் அது தனித்தொகுதியாக மாற்றப்பட்டிருந்துச்சு. தனித்தொகுதியாக இருந்தாலும் அது எங்களோட கோட்டை தான். இந்த தொகுதியில நிச்சயமாக பாமக வெற்றி பெறும். இதுல காஞ்சிபுரத்துல பழைய செங்கல்பட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அப்படி இடம்பெற்றிருக்கு. இதுல இருந்து ஏற்கனவே நம்ம மூன்று நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பிச்ச வரலாறு வந்து நம்ம ரெண்டு முறை நாடாளுமன்றத்திற்கு போன தொகுதியும் கூட. அதனால காஞ்சிபுரம் கவலைப்படவே வேணாம், நம்ம பல்லாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறோம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. பாமக விசிகா நேரடியாக மோதுறாங்க. இதில் பாமக சார்பாக இளம் வேட்பாளர் ஒருத்தர் களமிறங்கலாம். இதில் எதிர்த்து களமாடக்கூடிய வேட்பாளர் ரவிக்குமார் அவர்கள் செய்த அத்தனை சூழ்ச்சியும் மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. அவருக்கு தோல்வியை நிச்சயமாக கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அரக்கோணம் தொகுதி, அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி நம்ம கோட்டையில் ஒன்று எதிர்த்து ஒரு மலை நிற்கிது. ஜெகத்ரட்சகன் நிற்கிறாரு. ஜெகத்ரட்சகனை நம்ம சந்திக்க இருக்கிறோம். நம்மளும் ஒரு மலைக்கு நேர நிகரான ஒரு மலையை இறக்கணும்ல. அவருக்கு சற்றும் குறையாத, அவரை விட புலமை வாய்ந்த, அவரை விட அதிகம் கல்வி பயின்ற ஒரு நபர் இறங்க இருக்கிறாரு. இவர் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் நமக்கான சமூக நீதிக்காக சமூக நீதிக்காளர் வழியில உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடக்கூடியவர் களமிறங்குறார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில பலரும் எதிர்பார்த்தது போல் அந்த தொகுதியில பல பிரபலமான ஒரு மாவட்டத்தையே உருவாக்குவதற்காக களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மக்கள் தற்சமயத்தில் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவர் இறங்குறாரு. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி நம்மளுடைய கோட்டையில ஒன்று தான். பூம்புகாரில் ஏற்கனவே நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறோம். இந்த தொகுதியில் நம்ம போட்டியிட்டு சிற்ப வாக்குகளை ரெண்டு தடவை வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். இந்த முறை வெற்றி வாய்ப்பு நமதாகும் என்ற சூழ்நிலை களத்தில் நிலவிக்கிட்டு இருக்கு. கடலூர் பார்த்துட்டோம், தருமபுரி பார்த்துட்டோம், ஆரணி பார்த்துட்டோம், அரக்கோணமும் பார்த்துட்டோம், மயிலாடுதுறையும் பார்த்துட்டோம். அடுத்து எல்லோருக்கும் எதிர்பார்த்தது போல சேலம். சேலம் தொகுதியில முன்னாள் முதல்வர் இந்நாள் எதிர்கட்சி தலைவரையே அலற விட்ட ஒரு வேட்பாளர் இறங்குவார். இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமா பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். இந்த தொகுதி மட்டும்தான் எல்லாராலையும் பார்க்கப்பட்டுச்சு. இந்த தொகுதிக்காகத்தான் பலரும் காத்துட்டு இருந்தாங்க. இதுல எப்படியாவது நம்ம பாமக இந்த தொகுதியை கைப்பற்றி பாமக தேவன் நம்ம ஜெயிச்சிடக்கூடாதான ஒரு கும்பல் பாமக கூட்டணிக்காக அலையோ அலைஞ்சு அலைஞ்சிட்டு இருந்த கும்பல் எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. இது எங்கே மண்ணு, நாங்கள் யார்ட்டையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சேலத்தில் பாமக களமிறங்குது. பாமகவுடைய வெற்றி உறுதி. இதில் ரெண்டு எம்எல்ஏ பாமக எம்எல்ஏ இருக்கிறாங்க. பாமக சார்பாக பல எம்எல்ஏ இங்கிருந்து அனுப்பிச்சிருக்கிறோம். அது எல்லாமே இந்த தடவை நம்ம கை கொடுக்கிறோம். அடுத்து கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், சேலம் மாவட்டம்னு மூன்று மாவட்டங்கள் இடம்பெறுது. ஆத்தூர், கங்கவழி இதுலேயுமே நம்மளுடைய சிட்டிங் எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாங்க, மயிலம் எம்எல்ஏ இருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி தொகுதியில் நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவையில்ல, நாம ஜெயிக்கிறோம். அதை தாண்டி நம்ம எதுவும் சொல்வதற்கு இல்லை. ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சிருச்சு, நம்ம தான் ஜெயிக்கிறோன்றது தெரிஞ்சிருச்சு. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திலகபாமா அவர்கள் களமிறங்குறாங்க. திலகபாமா அவர்கள் எல்லோராலும் அறியப்பட்டவர். சவுந்தரராஜன் மொழிப்போர் தியாகி சவுந்தரராஜன் அவர்களுடைய பேத்தி. திண்டுக்கல் பகுதியில் நமக்கு கணிசமான வாக்குகள் இருக்குது. ஏறத்தாழ ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வன்னியர்கள் அந்த தொகுதியில் இடம்பெற்றிருக்கிறாங்க. இதில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு தராங்க. கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதரர்களும் பட்டியல் சமுதாய மக்களும் உங்களுக்கு அரணா நிற்கிறாங்க. இந்த தொகுதியில் நிச்சயமாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு செல்வார். இப்போ நம்ம பார்த்த தொகுதிகள் கடலூர், காஞ்சிபுரம், சேலம், தருமபுரி, ஆரணி, அரக்கோணம், மயிலாடுதுறை, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, அப்புறம் ஏதோ ஒரு தொகுதியை விட்டோமே, என்ன தொகுதி அது? கடலூர் பார்த்துட்டோம், விழுப்புரமும் பார்த்துட்டோம், சேலமும் பார்த்துட்டோம், தருமபுரியும் பார்த்துட்டோம், ஆரணி பார்த்துட்டோம், அரக்கோணம் பார்த்துட்டோம், திண்டுக்கல் பார்த்தாச்சு, மயிலாடுதுறை பார்த்தாச்சு. அப்புறம் எந்த தொகுதியை விட்டோம்? எல்லா தொகுதியும் பார்த்துட்டோம், திரும்பி ரிமைண்ட் பண்ணுறோமோ அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பத்து தொகுதியிலேயே போட்டிடுறோம், பத்து தொகுதியும் நம்ம ஜெயிக்கிறோம். அவ்வளோ மட்டும்தான் நம்மளுடைய இலக்கு. பத்து தொகுதியிலையும் நம்மளுடைய வெற்றிக்கு பாடுபடுவோம். பத்து தொகுதியும் நம்ம தட்டுறோம், தூக்குறோம், ஜெயிக்கிறோம். அது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே நிலைப்பாடாக இருக்கும். இதில் இரண்டு தனி தொகுதிகளை வேற போட்டியிடுறோம். இரண்டு தொகுதி தனி தொகுதியில் ஒருத்தவங்க பொது தொகுதிக்கே போராடிட்டு இருக்கிறாங்க. நம்ம எட்டு பொது தொகுதியிலையும் யாரை சாதி கட்சின்னு சொல்றீங்களோ அவங்க இரண்டு தனி தொகுதியிலுமே போட்டியிடுறோம். அந்த ரெண்டு தனி தொகுதியிலையும் போட்டியிடக்கூடியவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறாங்க, நிச்சயமாக வெற்றி பெறாங்க, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தருமபுரி, அரக்கோணம், ஆரணி, சேலம், கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், விழுப்புரம், மாயாவரம் மற்றும் திண்டுக்கல், இந்த பத்து தொகுதி. திரும்பி ஒரு தொகுதி ரிமைண்ட் பண்ணிடுறேன். பத்து தொகுதி வந்துச்சாலும் பத்து தொகுதியிலையும் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுறோம். நன்றி.